கண்ணி வைக்கும் மானே அத்தியாயம் 35. ஆதி தன்னுடைய காதல் பற்றிய விவரங்கள் எதையும் யாரிடமும் சொல்லவில்லை. ஆனி தன் கணவனுடன் சேர்ந்த பிறகே தன் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி அவனது பயணம் தொடரும். உடல்நிலை தேறியவுடன் வழக்கம் போல் தனது பணிக்கு வந்துவிட்டாள். வேலைகளை எப்பொழுதும் போல் செய்து கொண்டிருக்க திவியிடமிருந்து ஆர்னிக்கு அழைப்பு வந்தது. ஹலோ ஹலோ, எங்க ரூம்க்கு வாங்க என்று திவி அழைப்பை துண்டித்து விட்டாள். யோசனையாக போனை பார்த்து கொண்டிருந்தாள். இதை கவனித்த ஆதி, என்ன யோசித்துக் கொண்டிருக்க நிகா என்றான். திவி ரூம்க்கு வர சொல்கிறாள், என்னவாக இருக்கும் என்று அவனிடமே கேள்வி கேட்க, எனக்கு மட்டும் என்ன தெரியும் என்றவன் பிறகு ஏதாவது ரூம் சர்வீஸ் பற்றி கூட இருக்கலாம் என்றான். அப்படி இருந்தால் போனிலேயே சொல்ல வேண்டியதுதானே, எதற்கு ரூமிற்கு கூப்பிடுறா, போனால் தானே தெரியும் என்றவன் இப்ப எதற்கு இப்படி தாங்கி கொண்டு உட்கார்ந்திருக்க என்று கடுப்படிக்க, இல்லை என்று இழுத்தவள் தனு அங்கே இருந்தால் என்ன பண்ணுவது என்று தடுமாற, திவ்யம் தான் பக்கத்தில் இருப்பாள், தேவையில்லாமல் யோசித்து குழப்பிக் கொள்ளாதே என்றவன் நானும் வருகிறேன் வா என்று அழைத்து சென்றான். கதவை தட்டிவிட்டு உள்ளே நுழைய நாகேந்திரன், விசாலம் பாட்டி, ராஜு, மெர்லின், திவி என அனைவரும் வரவேற்பறையில் உள்ள சோஃபாவில் அமர்ந்திருந்தனர். அமிர்தன், ஆதர்ஷ் இருவரையும் காணவில்லை. ஒருவேளை பெட்ரூமில் இருக்கிறார்களோ என்று யோசித்தாள். பிறகு சொல்லுங்க என்ன வேணும் என்றாள் திவியிடம் இன்முகமாக. எங்களுக்கு பேபி கேர்டேக்கர் அரேஞ்ச் பண்ணி தர முடியுமா? நாளைக்கு நாங்கள் வெளியில் போகிறோம், எங்க கூடவே வர வேண்டும். ஒரு நாள் மட்டும்தான். லண்டன் போவதற்கு முன்னாடி சில பொருட்களை வாங்க வேண்டியுள்ளது. குழந்தையை தனியே விட முடியாது என்றார் ராஜு. எல்லோரும் கிளம்புகிறார்களா? அப்போ ஆதர்ஷை பார்க்க முடியாதா என்று தாயாய் மனம் பரிதவிக்க எதை பற்றியும் யோசிக்காமல், இங்கே ஹோட்டலில் அப்படி அரேஞ்ச் பண்ணி தரமாட்டாங்க சார். நான் வேண்டுமென்றால் பேபி கேர்டேக்கராக வரவா? குழந்தையை எதுவும் செய்ய மாட்டேன் என்று கையசைத்தாள். பத்திரமாக பார்த்து கொள்கிறேன் என்று விட்டு ஆர்வமாக அனைவரது முகத்தையும் பார்த்து கொண்டிருந்தாள். ஆர்னி கூறியதை கேட்டு உள்ளே டை கட்டி கொண்டிருந்த அமிர்தனது கை அப்படியே நின்றுவிட்டது. ஆதியோ இரும்பென இறுகி நின்றிருந்தான். அவள் பேசியதை கேட்ட மற்றவர்களின் இதயத்தில் ரத்தம் வழிந்தது. ஒரு தாய் குழந்தைக்கு தீங்கு செய்வாளா? அமிர்தனை கொலை செய்ய வந்தோம் என்று குழந்தையை தன்னிடம் கொடுத்தால் அவனையும் ஏதாவது செய்து விடுவோம் என்று பயந்து தன்னை டேக்கேராக அனுமதிக்க மாட்டார்களோ என்ற பயத்தில்தான் ஆனி குழந்தையை நான் எதுவும் செய்ய மாட்டேன் என்று பரிதவிப்பாக சொன்னது. ஆனால் அந்த வார்த்தை ஆண்களை விட பெண்களுக்கு தான் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. பாட்டிக்கு நெஞ்சை வெடித்துவிடும் போலிருந்தது. அவரும் ஒரு தாய் அல்லவா? சரிம்மா, நாளைக்கு காலையில் 9 மணிக்கு கிளம்பணும், நீ இங்கே வந்து விடுகிறாயா என்றார் நாகேந்திரன். இல்ல சார், கிளம்பும் பொழுது ஃபோன் பண்ணுங்க. 2 பில்டிங் தள்ளி உள்ள ஹோட்டலில் நிற்கிறேன், பிக்கப் பண்ணி கொள்ளுங்கள். ஹோட்டலில் கஸ்டமர்ஸ்க்கு அவங்க டிராவலிங் ஹெல்த் இஷ்யூஸ் இப்படி எல்லாவற்றுக்கும் அரேஞ்ச் பண்ணுவாங்க. ஆனால் நாங்கள் ஸ்டாஃப்ஸ் பர்சனலாக கஸ்டமருக்கு சர்வீஸ் பண்ண அனுமதி இல்லை, அதனால் தான் சொன்னேன் என்றவள் வரேன் சார் என்று சந்தோஷமாக கிளம்ப எக்ஸ்கியூஸ் மீ என்ற குரலில் திரும்ப அமிர்தன் கருப்பு நிற கோட் சூட்டில் தனது பேண்ட் பாக்கெட்டில் கைவிட்டு கொண்டு அவளையே பார்த்தபடி நின்றிருந்தான். பயம் கண்ணில் தெரிய எச்சிலை விழுங்கியபடி கைகளை பிசைந்தபடி எதுவும் சொல்லாது ஆதியை கண்களால் ஏதோ கெஞ்சினாள். ஆர்னியின் நிலையறிந்த ஆதி சொல்லுங்க சார் என்று தானாக முன்வந்து கேட்க, அவங்க ஃபோன் நம்பர் வேணும், நாளைக்கு கிளம்பும் பொழுது அவங்கள எப்படி காண்டாக்ட் பண்ணுறது, ஸோ அவங்க பர்சனல் நம்பர் கொடுத்து விட்டு போக சொல்லுங்க என்றான் நேரடியாக. ஆதி திரும்பி ஆர்னியை பார்க்க அவளது செல் நம்பரை சொல்ல துவங்க நோட் பண்ணிக்கோ திவி என்றவன் ஆதர்ஷ் தூங்கி கொண்டிருக்கிறான் பார்த்துக்கொள் என்று திவியிடம் கூறிவிட்டு சென்று விட்டான். ஆர்னிக்கு அழுகையாக வந்தது. அவள் தான் அமிர்தனை கண்டு விலகி ஓடுகிறாள். அதையே அவன் செய்தால் வேதனைப்படுகிறாள். மறுநாள் சந்தோஷமாக ஆர்னி கிளம்பிவிட்டாள். அழகான ஆகாய நிற மென்மையான புடவை வேறு கிராண்டாக கட்டினால் ஆதர்ஷை தூக்கும் போது குழந்தைக்கு உறுத்துமோ என்று பொசுபொசுவென இருந்த புடவையை தேர்ந்தெடுத்து உடுத்தியிருந்தாள். மனம் குதூகலித்துக் கொண்டிருந்தது. இன்று முழுவதும் தனது மகனுடன் இருக்கப் போகிறாள். என்ன சாப்பிடுவான் என்று தெரியவில்லை. எதற்கும் இருக்கட்டும் என்று சின்ன பிளாஸ்கில் பால், பிஸ்கெட், பால் பாட்டில், டயப்பர், புதிதாக 2 செட்டு டிரெஸ் என எடுத்துக்கொண்டு தயாராகிவிட்டாள். திவி போன் செய்து தயாராக இருக்குமாறு கூற தன் மகனுக்காக கடை வாயிலில் காத்து கொண்டிருந்தாள். சிறிது நேரத்தில் வெள்ளை நிற BMW M4 car ஒன்று வழுக்கிக் கொண்டு அவள் முன் வந்து நின்றது. காரின் பின்கதவை திவி திறந்துவிட ஆர்னி ஏறிக்கொண்டாள். டிரைவர் காரினை ஓட்ட அருகில் அமிர்தன் அமர்ந்திருந்தான். உள்ளுக்குள் பயம் இருந்தாலும் எதையும் வெளிக்காட்டாது சிரித்தபடி திவியிடமிருந்து ஆதர்ஷை வாங்கி மடியில் வைத்து கொண்டவள் ஆதர்ஷுடைய விரல்களை வருடி அதன் நீளங்களை பார்த்து கொண்டிருந்தாள். ஆதர்ஷ் ஆர்னியை பார்த்து சிரிக்க, பட்டுக்குட்டி என்று அவன் கன்னத்தில் அழுந்த முத்தமிட்டவள். திவி ஆதர்ஷை இதற்கு முன்னாடி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனால் எங்கே என்றுதான் தெரியவில்லை என்றாள் யோசனையாக. திவி திகைத்து தனது அண்ணனை பார்க்க அமிர்தனின் முகம் கோபத்தில் சிவப்பது நன்றாகவே தெரிந்தது. இருக்காத பின்னே தன் பிள்ளையை பார்த்தே எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கிறது என்று கூறினாள். காண்டாகத்தானே செய்யும். திவிதான் ஆதர்ஷ் உங்களை மாதிரி ஆர்னி, மூக்கு உதடு எல்லாம் உங்களை மாதிரி, கண்ணு மட்டும் அண்ணனை மாதிரி. ஆதர்ஷ் பார்க்கும்போது உங்களை மாதிரியே ஜாடை, அதனால்தான் அப்படி தோன்றுகிறது என்று கூற ஈ என அத்தனை பள்ளியும் காட்டி சிரித்தபடி அப்படியே ஆதர்ஷ் குட்டி என மகனிடம் பதில் கேட்டு கொஞ்சி பேசி கொண்டிருந்தாள். சிறிது நேரத்தில் திவி இறங்க ஆர்னியும் இறங்க முயற்சித்தாள். வேண்டாம் ஆர்னி, நாங்க வேறு காரில் போகிறோம், பெரியம்மா பாட்டி கூட ஜாயின் பண்ணிக்குவேன் என்றவள் வாங்க முருகன் அண்ணா என்று டிரைவரையும் அழைத்து கொண்டு கிளம்பிவிட்டாள். ஆர்னிக்கு ஒன்றுமே புரியவில்லை. வேறு டிரைவர் வருகிறாரா என்று யோசிக்கும் போதே அமிர்தன் காரிலிருந்து இறங்கி டிரைவர் சீட்டில் வந்து அமர்ந்தான். ஆத்தி, இப்படி தனியா கோர்த்து விட்டு போயிட்டாளே, இவ கூட வருவாங்கிற தைரியத்தில் தானே இருந்த என்று மனதிற்குள் புலம்ப, எனக்கு டிரைவர் வேலையெல்லாம் பார்த்து பழக்கமில்லை என்றான் அமிர்தன் அழுத்தமாக. திடுக்கிட்டவள், இல்ல இல்ல, எனக்கு டிரைவர் எல்லாம் வேண்டாம் என்றாள் பதட்டமாக. எதுவும் கூறாமல் காரின் முன்கதவை திறந்துவிட ஆர்னிக்கு இப்போதுதான் விஷயம் விளங்கியது. அமைதியாக இறங்கி ஆதர்ஷுடன் முன்னிருக்கையில் அமர்ந்து கொண்டாள். கார் பயணம் அமைதியாக சென்று கொண்டிருந்தது. ஆர்னிக்கு உள்ளுக்குள் பயம் இருந்தாலும் அவர்களது இந்த பயணம் மனதிற்கு குதூகலமாக இருந்தது. ஆதர்ஷ் வேறு ஆர்னியை அம்மா என்று முதல் முறையாக அழைத்திருந்தான். சந்தோஷத்திற்கு கேட்கவா வேண்டும்? காற்று இதமாக வீச ஆரம்பிக்க ஆதர்ஷ் அம்மா என்று அழைத்தபடி அவள் தோளில் வாயில் விரலை வைத்தபடி தூங்குவதற்காக தோளில் சாய, ஆதுக்குட்டிக்கு தூக்கம் வந்துடுச்சா? அம்மா தோளில் சாஞ்சிக்கிட்டாங்களா? அம்மா மடியில் படுத்துக்கிறீங்களா என்று மடியில் படுக்க வைக்க முயல ஆதர்ஷ் தோளை விட்டு எழமாட்டேன் என்பது போல் அவள் கழுத்தை கட்டிக்கொண்டான். அம்மா மடியில் படுத்து கொள்ள வேண்டாமா? அம்மா தோளிலேயே சாய்ந்து தூங்குறீங்களா என்று புன்னகைத்தபடியே முதுகை வருடி கொடுத்தாள். ஆதர்ஷ் ஒரு முறை அம்மா என்று சொன்னாள் என்றால் ஆர்னி 10 முறை அம்மா என்று கூறியிருப்பாள். அமிர்தன் இதையெல்லாம் கவனித்தாலும் அமைதியாகவே இருந்தான். கார் பெரிய மால் ஒன்றின் கார் பார்க்கிங்கில் வந்து நின்றது. காரிலிருந்து அமிர்தன் இறங்க, நாம இறங்கணுமா வேண்டாமா என்று யோசித்துக் கொண்டிருக்க அமிர்தன் அவள் புறம் உள்ள கார் கதவை திறந்து விட்டான். ஓ, இறங்கணுமா என்று மனதில் நினைத்து கொண்டு ஆதர்ஷை தோளில் தூக்கி கொண்டு இறங்கியவள் ஹேண்ட்பேக்கையும் கையில் எடுத்தாள். இம்பார்ட்டன்ட் திங்ஸ் ஏதாவது இருக்கா என்றான் ஆர்னியின் முகம் பார்த்து. அமிர்தனது முகத்தை நேரடியாக பார்க்க முடியாமல் தடுமாறியவள், ஆதர்ஷ் பால் பிஸ்கெட் டைப்பர் இருக்கு என்றாள் தயக்கமாக. ஆதர்ஷ்க்கு இப்போ டைப்பர் யூஸ் பண்றதில்ல, பாத்ரூம் போகணும் என்றால் சொல்லுவான். அப்புறம் பசிக்கும் போது லைட்டான உணவு சாப்பிடுவான். அதனால் இதெல்லாம் வேண்டாம், உன்னோட இம்பார்ட்டன்ட் திங்ஸ் ஏதாவது இருக்கா என்றான். ஆர்னிக்கு தேவையானதாக இருந்தது. தன் மகனுக்காக எடுத்து வந்த எதுவும் அவனுக்கு பயன்படவில்லை. கசந்த புன்னகை ஒன்றை சிந்தியவள் கண்ணை மூடி திறந்து ஆஸ்வாசப்படுத்தி கொண்டு தனது கையடக்க பர்ஸை மட்டும் எடுத்துக்கொண்டாள். அமிர்தன் ஆர்னியின் முகம் மாறுதலை பார்த்து கொண்டேதான் அவள் என்ன நினைப்பாள் என்பதை அவனால் யூகிக்க முடிந்தது. அவளது நிலை கண்டு ஒரு பக்கம் அவள் மீது கோபமாக வந்தது, இதற்கு நீ தானே காரணம் என்று. மறுபக்கம் வேதனையாக இருந்தது. வெளியில் காட்ட முடியாத அவளது நிலை கண்டு வா போகலாம் என்றபடி காரை ரிமோட் கீயால் லாக் செய்தான். சிறிது தூரத்தில் ஆர்னியிடமிருந்து ஆதர்ஷை வாங்க நானே வைத்துக் கொள்கிறேன் என்று அவனிடம் தர மறுத்தாள். அங்கே நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கு, ஆதர்ஷை தூக்கி கொண்டு ஏறும் பொழுது கஷ்டமாக இருக்கும், மேலே வந்ததும் நீ வாங்கிக்கொள் என்றான். கொடுக்க மனமில்லை என்றாலும் வேறு வழியில்லாமல் ஆதர்ஷை கொடுத்தாள். இருந்தாலும் அமிர்தனை நினைத்து அவளுக்கு வியப்பாக இருந்தது. தான் அவருக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் கொடுத்தும் தன் மீது அக்கறை கொள்கிறாரே, இதே இடத்தில் வேறு யாராவது இருந்தால் என்னவாகி இருக்கும்? அமிர்தனை தனக்கு கணவனாக கொடுத்த இறைவனுக்கு அந்நேரத்தில் மனமாற நன்றி கூறினாள். இருவரும் படிக்கட்டுகளில் ஏற நீண்ட பல படிகள் அமைக்கப்பட்டிருந்தன. படிக்கட்டுகளில் பாதிக்கு மேல் ஏறிய பிறகு ஆர்னிக்கு மூச்சு வாங்கியது. இந்த படிக்கட்டு என்ன இமயமலைக்கு போகுதா? இவ்வளவு உயரமா ஏறிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கு என்றாள் மூச்சு வாங்க. ஆர்னியின் பேச்சு கேட்ட அமிர்தனுக்கு சிரிப்பு வந்தது. அதே சமயம் வியப்பாகவும் இருந்தது. ஆர்னி இவ்வளவு இலகுவாக பேசி அவன் பார்த்ததில்லை. பெரும்பாலும் அவள் காரியத்தை சாதிப்பதிலேயே தீவிரமாக இருப்பாள். எப்போதும் அவளிடம் ஒரு இறுக்கம் இருக்கும். அதை இப்போது இல்லாமல் இலகுவாக இருக்கிறாள். அமிர்தனை கண்டு பயந்து ஓடுவதை நிறுத்துவதற்காக தான் அமிர்தன் குழந்தையை சாக்கிட்டு ஆர்னியை தனியாக அழைத்து வந்தது. ஆதர்ஷுடன் இருப்பது அவளது மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இயல்பாக இருக்க வைத்துள்ளது. இதைத்தானே அமிர்தனும் விரும்பியது. ஆர்னி திரும்பவும் ஹப்பா என்று மூச்சு வாங்க, இங்கே லிஃப்டும் இருக்கு, நீ யங் லேடி தானே, ஏறி விடுவாய்னு ஸ்டெப்ஸில் அழைத்து கொண்டு வந்தேன். இப்படி புலம்புற ஒருவேளை வயசாகி விட்டதோ என்று அமிர்தன் அவளை சீண்ட, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை என்றவள் ரோஷமாக அவனுக்கு முன்பு படியேறினாள். முதலில் சென்றது பெண்களுக்கான துணிக்கடைகள். விற்பனையாளர்கள் தவிர வாடிக்கையாளர்கள் என்று யாருமே இல்லை. அங்கிருந்த ஷோகேஸ் பொம்மைக்கு அழகான புடவை ஒன்றை கட்டியிருந்தனர். அருகில் சென்று புடவையை தொட்டு பார்த்தாள். கொரகொரவென இருந்தது. புடவையின் முந்தானையின் டிசைனை பார்த்தாள். அழகாக சிவப்பு நிறத்தில் இருந்தது. அதற்கேற்ற பார்டர் என ஒவ்வொன்றாய் பார்த்து கொண்டிருக்க விற்பனை நபர் அவள் அருகில் வந்தார். அவரிடம் இது என்ன விலை என்று கேட்க, நீங்க தமிழா என்றவர், நானும் தமிழ்தாமா என்று சந்தோஷமாக புடவையின் ஓரத்தில் உள்ள பின் செய்யப்பட்டிருந்த கார்டை பார்த்து, விலை 30,000 ரூபாய்மா என்றார். ஆர்னி சற்றும் யோசிக்காமல், ஆகா எனக்கு பொம்மை வேண்டாம், புடவையோட விலையை மட்டும் சொல்லுங்க என்றாலே பார்க்கலாம். அருகில் நின்று வேறு ஆடைகளை பார்த்து கொண்டிருந்த அமிர்தன் சிரிப்பை அடக்க முடியாமல் வெளிப்படையாக சிரித்து விட்டான். புடவையோட விலைதாமா இது என்று அந்த விற்பனையாளர் முறைத்தபடி கூறிவிட்டு நகர்ந்தார். அந்த ஆள் முறைத்ததை விட அமிர்தன் சிரித்ததுதான் அவளுக்கு அவமானமாக போய்விட்டது. இப்ப எதற்கு சிரிக்கிறீங்க என்று அவனிடம் கேட்டவள், நீங்க பர்ச்சேஸ் பண்ணுங்க, நான் வெளியில் வெயிட் பண்ணுகிறேன் என்று ஆதர்ஷை அவனிடமிருந்து வாங்கி கொண்டு வெளியில் வீராப்பாக சென்று விட்டாள். பிறகு யார் அங்கே நின்று மேலும் அவமானப்படுவது? ஆர்னி பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் தான் வேலை செய்கிறாள். அங்கேயும் இது மாதிரியான கடைகள் நிறைய உண்டு.
ஆனால் இதையெல்லாம் அந்த இடத்தை கடந்து செல்லும் போது பார்த்திருக்கிறாளே தவிர உள்ளே சென்று எதையும் வாங்கியதில்லை. பொதுவாக அவளுக்கு ஆடைகள் மீது பெரிதாக ஆர்வம் இருந்ததில்லை. அவளுக்கான ஆடைகளை பெரும்பாலும் கவி வாங்கி வந்து விடுவாள். வேலைக்கு செல்லும் பொழுது பேண்ட் ஷர்ட் ஆகையினால் புடவைகள் பற்றிய அவளது ஞானம் ரொம்பவே குறைவுதான். அதிலும் பட்டுப்புடவைகள் மட்டுமே இந்த விலையில் விற்கக்கூடும் என்று நினைத்திருந்தவளுக்கு ஃபேன்சி புடவைகள் கூட விலை அதிகத்தில் இருக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. அமிர்தன் கால் மணி நேரம் கழித்து கையில் பர்ச்சேஸ் செய்த துணிகளுடன் வந்தான். போகலாமா என்று கேட்க தலையசைத்து அவனுடன் சென்றாள். அடுத்து ஆண்களுக்கு ஆடை, சில ஆண்களுக்கு பிராண்டட் சட்டைகள் எடுத்து பார்த்து கொண்டிருக்க சில சட்டைகளை தேர்வு செய்து அமிர்தன் தனியாக எடுத்து வைத்து கொண்டிருந்தான். அதில் ஒரு சட்டையின் விலையை பார்த்தவள் ஆத்தாடி என்று அதிர்ந்தவள் அதன் அளவை பார்த்து இது உங்க சைஸ் இல்லையே என்று கேட்டுவிட்டாள். அமிர்தன் சட்டென்று அவளை பார்க்க அது அது கலர் நல்லா இருக்கு, நீங்க பாருங்க என்று கூறி அவ்விடத்திலிருந்து சற்று தள்ளி நின்று கொண்டாள். ஆர்னி ஜாக்கிரதையா பேசு, ஏதோ உன்னை ஏதும் கேட்கவில்லை என்று ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்காதே என்று தனக்கு தானே அறிவுரை கூறிக்கொண்டாள். சிறிது நேரத்தில் ஆதர்ஷ் முழித்துவிட அவனுடைய கைகளை பிடித்து கொண்டு சிறிது தூரம் நடந்தும் பிறகு தூக்கி கொண்டும் கொஞ்சிக் கொண்டும் சந்தோஷமாக சுற்றி கொண்டிருந்தாள். பிறகு அங்கிருந்த ஃபுட் கோர்ட்டிற்கு அமிர்தன் அழைத்து சென்று சாப்பிட சொன்னவன், நான் இந்த பேக்கை எல்லாம் காரில் வைத்துவிட்டு வருகிறேன் என்று சென்றுவிட அங்குதான் ஆர்னிக்கு சோதனை ஆரம்பமானது. ஆர்னி ஆதர்ஷுக்கு உணவை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க அதை குழந்தை சாப்பிட்டு கொண்டிருந்தான். கூட்டம் அதிகமாக இருக்க ஆர்னி ஆதர்ஷை அருகிலிருந்த இருக்கையில்தான் அமர வைத்திருந்தாள். அமிர்தன் வந்தவுடன் குழந்தையை மடியில் வைத்துக் கொள்ளலாம் என்று ஆதர்ஷ் சமத்தாக சாப்பிட்டு கொண்டிருந்தவன் திரும்பவும் ஆர்னியிடம் தாவ, அப்படியே உட்கார்ந்து கொள் கண்ணா, அப்பா வந்ததும் நீங்க அம்மாவிடம் வந்து விடலாம் என்று அவனை இருக்கையிலேயே அமர வைக்க முயல அதில் சேர் எதிர்பாராமல் நகர ஆதர்ஷ் டைனிங் டேபிளில் பலமாக மேவாயை இடித்து கொண்டான். ஆதர்ஷ் வலியில் அழ ஆரம்பிக்க பதறியவள் ஒன்றுமில்லை ஆதுக்கண்ணா என்று அவனை சமாதானப்படுத்த முயன்றாள். ஆதர்ஷ் அழுவதை பார்த்து அவளுக்கும் அழுகை வந்தது. ஆர்னி எவ்வளவோ அடிப்பட்ட இடத்தை மெதுவாக தேய்த்து விட்டாலும் ஆதர்ஷ் அழுகையை நிறுத்தவில்லை. மேலும் இடித்ததில் பல்பட்டு உதட்டிலிருந்து ரத்தம் வர ஆர்னி உண்மையிலேயே நடுங்கிவிட்டாள். அங்கிருந்த டிஷ்யூவில் கசிந்த இரத்தத்தை ஒற்றியெடுக்க அது நின்று விட்டதை அவள் உணரவில்லை. இப்போது ஆதர்ஷ் சற்று அழுகையை நிறுத்த ஆர்னி அழ ஆரம்பித்திருந்தாள். குழந்தையை தூக்கி கொண்டு ஃபுட் கோர்ட்டிலிருந்து வெளியில் வர அமிர்தன் அப்போதுதான் வந்தான். ஆர்னி அழுது கொண்டிருப்பதைக் கண்டு வேகமாக நெருங்கி என்னாச்சு என்று பதட்டமாக கேட்க ஆதர்ஷ் அங்கே இடித்து கொண்டான், உதட்டில் ரத்தம் வருது என்று கூற எங்கே என்று ஆதர்ஷை வாங்கி பார்க்க ரத்தம் நின்று விட்டதால் அமிர்தனுக்கு தெரியவில்லை. திரும்பவும் எங்கே அடிபட்டது என்று அமிர்தன் கேட்க ஏற்கனவே பயத்தில் இருந்தவளுக்கு அமிர்தன் சாதாரணமாக கேட்பது கூட கோபமாக கேட்பது போல் தோன்ற அந்த டேபிளில் தான் இடித்து கொண்டான். இடித்ததில் தான் ரத்தம் வருது. சத்தியமாக நான் எதுவும் பண்ணவில்லை என்று கூற அமிர்தனுக்கு உண்மையில் ஆர்னியின் பேச்சு அதிர்ச்சியாக தான் இருந்தது. குழந்தை தெரியாமல் இடித்து கொண்டு ரத்தம் வந்திருக்கிறது, இதற்கு ஏன் இவள் இப்படி பேசுகிறாள் என்று நினைத்தவன் அவளை சமாதானப்படுத்த சரி விடு ஆனி என்று கூற தன்னை நம்பவில்லை, விஷயத்தை பெரிதாக்க வேண்டாம் என்று விட சொல்கிறார் என தவறாக புரிந்து கொண்டு மீண்டும் மீண்டும் நிஜமாகவே நான் எதுவும் பண்ணவில்லை தனு என்று தொண்டை அடைக்க கூற இதற்கு மேல் ஆர்னியை இந்த இடத்தில் சமாதானப்படுத்த முடியாது என்று உணர்ந்தவன் சரி ஆனி வா போகலாம் என்று அழுத்தமாக கூற ஆர்னியை அழைத்து கொண்டு மாலில் இருந்து கிளம்பிவிட்டான். கார் ஓட்டுவதற்காக ஆதர்ஷை ஆர்னியிடம் கொடுக்க பயந்தபடியே வாங்கி வைத்துக் கொண்டாள். கார் ஓட துவங்க ஆதர்ஷ் ஆர்னியிடமிருந்து மெல்ல எழுந்து அவள் கழுத்தை கட்டிக்கொண்டு அவள் கன்னத்தில் முத்தமிடுவது போல் எச்சில் பதித்தான். அப்படியே அவனை நெஞ்சோடு அணைத்து கொண்டவளுக்கு அவள் அறியாமல் கண்ணீர் வழிந்தது. இன்று மட்டும்தான் ஆதுவுடன் இருக்க முடியும், அப்புறம் எல்லாரும் லண்டன் கிளம்பி போய்விடுவார்கள், திரும்பவும் உன்னை எப்போது பார்ப்பேன் என்று வேதனையாக நினைத்தவள் இன்னைக்கு முழுக்க உன் கூட இருப்பேன் என்று நினைத்தேன், ஆனால் எனக்கு அந்த அதிர்ஷ்டம் இல்லை, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீ உங்க அப்பாவோடு போய்விடுவாய் என்று பெருமூச்சு விட்டவள் நான் சொன்னதை தனு நம்பவில்லை, அதனால் தான் ஷாப்பிங்கை பாதியிலேயே முடித்து கொண்டு அழைத்து வருகிறார் என்று நினைத்து தன்னைத்தானே வருத்தி கொண்டாள். கார் ஹோட்டலுக்கு செல்லாமல் சிட்டியை விட்டு வெளியில் செல்ல ஆர்னி அதை பார்த்தாலும் அது அவளது கருத்தில் பதியவில்லை. ஆதுவின் முதுகை வருடியபடி எதையோ வெறித்து பார்த்து அமர்ந்திருந்தாள். கார் கிளைப்பாதை ஒன்றில் திரும்பி 1 கிலோமீட்டர் தூரம் சென்று அழகிய வீட்டின் முன் வந்து நின்றது. அமிர்தன் முதலில் இறங்க அப்போதுதான் சுற்றுப்புறத்தை கவனித்தாள். சுற்றிலும் பல மரங்கள் நேர்த்தியான முறையில் பயிரிடப்பட்டு வளர்ந்திருந்தது. மனதிற்கு இதமான இயற்கை ஆதுவுடன் இறங்க அமிர்தன் சாவியை கொண்டு வீட்டை திறப்பது தெரிந்தது. இது யார் வீடு, இங்கே எதற்கு வந்திருக்கிறோம் என்று யோசித்தபடியே அமிர்தனை பின்தொடர உள்ளே போ என்றவன் திரும்பவும் காருக்கு சென்று டிக்கியில் உள்ள பொருட்களை எடுத்து வந்தான். ஆர்னி கையில் ஆதுவை வைத்துக் கொண்டே நின்றிருந்தாள். ஆதர்ஷை கீழே இறக்கிவிடு என்று சொல்ல இறக்கிவிட்டவள் நிஜமாகவே நான் எதுவும் பண்ணவில்லை என்றாள் பயந்து கொண்டே. ஏற்கனவே குற்ற உணர்ச்சியில் அமிர்தனை கண்டு பயந்து கொண்டிருந்தவளுக்கு ஆதர்ஷ் கீழே விழுந்ததை வைத்து தன்னை தவறாக நினைத்துதான் இங்கே தனியாக அழைத்து வந்ததோ, இல்லையென்றால் ஏற்கனவே சென்னையிலிருந்து தப்பித்து வந்ததற்காக ஆதுவை காட்டி நம்மை பிடித்து விட்டார்களோ, அதனால்தான் என்னிடமும் ஆதியிடமும் எதுவும் கேட்காமல் சுமூகமாக நடந்து கொண்டார்களோ? மூளை அதன் இஷ்டத்திற்கு நொடியில் சிந்தனை செய்தது. ஆர்னி திரும்ப திரும்ப நான் எதுவும் பண்ணவில்லை என்று சொல்வதைக் கண்டு இதற்கு மேல் காலம் தாழ்த்தாமல் பேசிவிடுவது நல்லது. ஆனால் இப்போது உள்ள மனநிலையில் அவள் சொல்வதை புரிந்து கொள்வாளா என்று கூட தெரியவில்லை. ஆர்னி பெரிய மன உளைச்சலில் இருக்கிறாள் என்பது அவளது நடவடிக்கையிலேயே அமிர்தனுக்கு தெரிந்தது. எதுவும் கூறாமல் உள்ளே சென்றவன் ஆர்னிக்கு மட்டும் ஒரு டம்ளரில் பால் கொண்டு வந்து கொடுத்தான். அதை ஆர்னி தயங்கியபடியே வாங்க, குடி என்றான். பால் இதமான சூட்டுடன் நன்றாக இருந்தது. மறுப்பு கூறாமல் அதை குடித்தாள். ஆதர்ஷ் கூட இரு, வருகிறேன் என்று அமிர்தன் கிச்சனுக்குள் சென்று விட்டான். அரை மணி நேரம் கழித்து வந்து பார்த்த பொழுது ஆதர்ஷ் சோஃபாவில் உறங்கிக் கொண்டிருக்க அவன் கீழே விழுந்து விடாமல் தரையில் அமர்ந்து கொண்டு சோஃபாவில் கை வைத்து அதில் தலை சாய்த்து படுத்து பாலில் கலந்த தூக்க மாத்திரையால் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தாள். பெருமூச்சு விட்டவன் ஆதர்ஷை தூக்கி சென்று கட்டிலில் படுக்க வைத்தவன் பிறகு ஆர்னியையும் தன் மகன் அருகில் படுக்க வைத்தான். இன்று ஆர்னியின் ஓட்டத்திற்கும் அவளது மன உளைச்சலுக்கும் முடிவு கட்ட அவள் விழிப்பதற்காக காத்திருக்க ஆரம்பித்தான்.